ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க நமக்கு சமையலுக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா க்ரீனிஷாக இருக்கு கொத்தமல்லி. அதாவது நாட்டு கொத்தமல்லிங்க, அவ்வளோ ஒரு மணமா இருக்குங்க. அப்ப இதை எடுத்து இப்படி சும்மா இப்படி கசக்கிட்டு நுகர்ந்து பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு வாசமா இருக்குங்க. அதாவது கடையிலலாம் இந்த அளவுக்கு கொத்தமல்லி வந்து வாசம் வராதுங்க. ஆனா நம்ம கார்டன்ல வந்துட்டு இது ஆர்கானிக்கா செய்யறோமா, அது வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்டிவா சூப்பராகவே இருக்கு. இதை வச்சு நம்ம ஒரு கார சட்னி செய்யலாம், ரசம் சூப்பு வைக்கலாம். சூப்பராகவே நம்ம கார்டனுக்கு இனி டெய்லி நம்ம கார்டன்ல வந்துட்டு நம்ம கொத்தமல்லி தழை வந்து எடுக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இப்ப இது இல்லாம இன்னும் 2 பேக்ல வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இப்ப இது வந்துட்டு நம்ம எடுத்து முடிகிற அடுத்த இது ஸ்டேஜ்ல வந்து இன்னொரு பேக் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதாவது சுழற்சி முறையில் நமக்கு டெய்லி கிடைச்சிட்டே இருக்கு. இனிமே நம்ம வந்துட்டு ஆர்கானிக்கான ஒரு நம்ம வந்து கொத்தமல்லி வந்து நம்ம எடுத்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.